நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் சிரம்பான் மாவட்டத்தில் தாமான் திவி ஜெயா குடியிருப்பு பகுதியில் புதிய தமிழ் பள்ளி கட்டுமான திட்டம் ஒன்றை மேற்கொள்ள அம்மாநிலத்தைச் சேர்ந்த தமிழ் பள்ளி உருமாற்ற இயக்கம் திட்டமிட்டுள்ளது. அத்திட்டத்திற்கு கை கொடுக்கும் வகையில் அப்பகுதி நிலத்திற்கான உரிமையாளர் தரப்பான ஜெயா தொழிலாளர் கூட்டுறவு கழகம் அதற்கான நிலத்தை தமிழ் பள்ளி கட்டுமான திட்டத்திற்கு வழங்குவதாக அதன் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்து மூன்று தேதியிட்ட கடிதம் ஒன்றை கல்வி அமைச்சுக்கு வழங்கியது. முன்னதாக அதற்கான ஒப்புதலையும் கடந்த ஆண்டு டத்தோ ஆர் கனகராஜா தலைமையிலான நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளி உருமாற்ற இயக்கம் அவருடன் நடத்திய சந்திப்பின் போது அந்நிலத்தை வழங்குவதாக ஒப்புதல் தெரிவித்தார். இக்குறிப்பிட்ட நிலத்தில் புதிய தமிழ் பள்ளி கட்டுமான திட்டத்திற்கான அடிக்கல் விழாவை கடந்த ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து பதிமூன்று நாளன்று முன்னாள் கே பி ஜே எனும் ஜெயா தொழிலாளர் கூட்டுறவு கழக தலைவரும் முன்னாள் மஇகா தேசிய தலைவருமான மறைந்த துன் டாக்டர் ச சாமிவேலு அதிகாரப்பூர்வமாக நடத்தி வைத்தார். அதற்கான முயற்சியை அப்போதைய நெகிரி செம்பிலான் மாநில மஇகா தலைவர் மறைந்த டத்தோ டி ராஜகோபாலு மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது கைவிடப்பட்ட அத்திட்டத்தை நிறைவேற்றுவதில் அதன் அடிப்படை வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றப்பட்டு வரப்படுவதை இயக்கத் தலைவர் டத்தோ கனகராஜா விண்வெளி மக்கள் டிவியிடம் தெரிவித்தார். இன்று காலை பதினோரு மணியளவில் கோலாலம்பூர் மஇகா தலைமையகத்தில் அவரின் தலைமையிலான நிர்வாகம் மஇகா தேசிய துணைத் தலைவருமான டத்தோ ஸ்ரீ சரவணனை நேரடியாக சந்தித்து அதற்கான விளக்கத்தை தெளிவுபடுத்தியது. புதிய தமிழ் பள்ளி ஒன்றை நிர்மாணிக்கும் இத்திட்டத்திற்கு தாம் முழு ஒத்துழைப்பை வழங்குவதாக வாக்குறுதி அளித்த தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் அந்நிலத்தில் ஏற்பட்டுள்ள சில தொழில்நுட்ப பிரச்சினைகள் உடனடியாக தீர்க்கப்படும் என உத்தரவாதம் அளித்தார். இப்பிரச்சினைகளை களைவதற்கான தேவையான அனைத்து உதவிகளை விரைந்து செய்து தரும்படி கே பி ஜே கூட்டுறவு கழக இயக்குநர்களில் ஒருவரான டத்தோ வி எஸ் மகன் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த இருவழி சந்திப்பு சுமூகமாக நடைபெற்றது என கனகராஜா தெரிவித்தார். இச்சந்திப்பில் அவருடன் பி டி எஸ் டி எனும் குறிப்பிட்ட அந்த இயக்கத்தின் செயலாளர் ஜெகதீசன், துணை செயலாளர் நாகேந்திரன், வேலாயுதம் ஆகியோருடன் நெகிரி செம்பிலான் மாநில உதவி கல்வி இயக்குநர் ஜெயபாலன் கந்தையா கலந்து கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.